Reflect நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் வாரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
திமுக நடத்தின போராட்டங்கள் எப்படிப்பட்டதுன்னு வரலாற்றை புரட்டி பாருங்க.
இப்ப எப்படி எனக்கு என்ன உரிமை இருக்கும்?
ஓபிஎஸ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறவு வைத்துக்
போன வாரத்தில் நடந்த முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை எல்லாம் அடுத்தடுத்து நம்ம பார்த்துடலாம். லாஸ்ட் வீக்கில் நடந்த இம்பார்ட்டண்ட்டான அரசியல் நிகழ்வு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே கிட்டத்தட்ட தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. அதாவது உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா, அந்த நாட்டினுடைய தேர்தல் திருவிழா நடக்க போகுது இன்னும் கொஞ்ச நாளில். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி வாக்குப்பதிவு நடக்க போகுது. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தேர்தலை ஒட்டி கூட்டணி அமைக்கிறது, சீட்டை ஒதுக்குறது, தொகுதிகளை ஒதுக்குறதுன்னு கடந்த சில வாரங்களாக ஒரே பரபரப்பாக இருந்தாங்க அரசியல் கட்சிகள்லாம். இப்போ அந்த காட்சிகள்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட இன்டர்வலை தாண்டியாச்சு. இந்த படம் இன்டர்வலை தாண்டி இப்போ கேண்டிடேட்லாம் அறிவிச்சிட்டாங்க. அது யார் யார் அப்படிங்கிறதுலாம் செய்திகளில் நிறையா வந்துருச்சு. அதனால் நான் அதுக்குள்ளே வந்து டீட்டெயிலாக போக விரும்பலை. அதில் சில சுவாரஸ்யமான சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம பார்த்துடலான்னு நினைக்கிறேன். திமுகவை பொறுத்த வரைக்கும் பதினோரு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. பத்து பேர் சிட்டிங் எம்பி ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டவங்களில் முக்கியமான ஆட்கள்னு பார்த்தோம்னா தஞ்சாவூர் எம்பி பழனி மாணிக்கம் கிட்டத்தட்ட ஆறு முறை வந்து எம்பியாக இருந்தவர் அவர். அவருக்கு இந்த முறை வந்து இல்லைன்னு சொல்லிட்டு முரசொலி அப்படின்னு ஒரு புதுமுகத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. வேட்பாளர் அறிவிப்பின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினே வந்து முரசொலி அப்படிங்கிற பேரை ரெண்டு முறை சொன்னார். சொல்லிட்டு தஞ்சாவூரில் முரசொலியே நிற்கிது அப்படின்னாரு. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், திமுகவுடைய கட்சி நாளேடு அதோட பேர் வந்து முரசொலி தான். அந்த பேரை கொண்ட ஒருவரே நிற்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிட்டு தான் தஞ்சாவூரில் முரசொலியே நிற்கிது அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொன்னார். அதே போல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கோவையில் கணபதி ராஜ்குமார் அப்படின்னு ஒருத்தரை வந்து திமுக சார்பாக வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் கோவை தொகுதி மிக மிக ஒரு முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, கொங்கு பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் எப்போவுமே வலுவாக இருப்பாங்க. ஆனால் திமுக இந்த முறை எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலையே திமுக கூட்டணி தான் வந்து கோயம்புத்தூரில் ஜெயிச்சாங்க. அதை இந்த முறையும் ரிட்டைன் பண்ணிக்கணும். ஏன்னா இன்னும் ரெண்டு வருஷத்தில் வந்து சட்டசபை தேர்தல் வரப்போகுது. நீங்கள் என்னதான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயித்தாலும் இருபத்தொன்று தேர்தலில் அதிமுகவோட கை தான் கோவை மாவட்டத்தில் ஓங்கி இருந்தது. அதனால இந்த முறை நம்ம எம்பியை ஜெயிச்சாதான் சட்டசபை தேர்தலையும் தொகுதிகளை கைப்பற்ற முடியும் அப்படிங்கிற கணக்கு திமுகவுக்கு இருக்குது. அதனால கணபதி ராஜ்குமார் அப்படிங்கிறவரை போட்டிருக்கிறாங்க. இவர் அண்மையில் தான் திமுகவில் சேர்ந்தவர். என்னடா தொகுதியை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக வந்தவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் வரும். அது இயல்பானது தான். கணபதி ராஜ்குமார் வந்து ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர். அதிமுகவில் கோயம்புத்தூர் யார் கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்பி வேலுமணி முன்னாள் அமைச்சர். ஸோ அவருடைய வியூகங்கள், அவர் என்னெல்லாம் செய்வார் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அப்படிங்கிறதெல்லாம் கணபதி ராஜ்குமாருக்கு தெரியும். அதனால வேலுமணியை ஈஸியாக சமாளிச்சிருவார் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, பாஜகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியுடைய மாநில தலைவர் annamalai கோயம்புத்தூரில் கண்டெஸ்ட் பண்ணுறார். அதே போல் அதிமுகவில் சிங்கை ராமச்சந்திரன் நிற்கிறார். அவர் என்ன சொல்லிட்டாரு, annamalai ன்ற பேர் அறிவிக்கப்பட்ட உடனே, அவர் தான் வேட்பாளர்னு அறிவிக்கப்பட்ட உடனேயே I am வெயிட்டிங்னு போட்டார். துப்பாக்கி படத்தில் விஜய் சொல்லுவார்ல. ஸோ கணபதி ராஜ்குமார் ஒரு பக்கம், அவர் புதுமுகமாக இருந்தாலும் ஜெயிச்சிருவார் அப்படிங்கிற நம்பிக்கை திமுக தலைமைக்கு இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், கணபதி ராஜ்குமாருக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணி தலைமைக்கிட்ட சொன்னது செந்தில் பாலாஜி. சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருடைய கண்ட்ரோலில் தான் கோவை மாவட்டம் இருந்தது. அதாவது கோவை மாவட்டத்துக்கு அவர் தான் பொறுப்பு அமைச்சர். ஏப்பா இந்த இடத்துல நம்ம வீக்காக இருக்கிறோம், இங்கே வந்து கட்சியை பலப்படுத்தி தர வேண்டியது உங்களோட வேலை அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை செந்தில் பாலாஜி கிட்ட திமுக தலைமை கொடுத்துருந்தாங்க. இந்த நிலைமையில தான் அவர் சிறைக்கு போயிட்டார். இருந்தாலும் கோவை மாவட்டம் என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக வேண்டியாவது அவர் கணபதி ராஜ்குமாரை பரிந்துரை பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி கணபதி ராஜ்குமார் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவார் அப்படின்னு செந்தில் பாலாஜி வந்து உறுதியாக சொல்லியிருக்கிறாராம். அவருடைய அந்த உத்தரவாதத்தை அடுத்து தான் கணபதி ராஜ்குமாருக்கு சீட் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. பாருங்க, செந்தில் பாலாஜி சிறைக்குள்ளே இருந்தால் கூட கட்சியை தன்னோட கண்ட்ரோலில் தான் வச்சிருக்கிறாரு. அதாவது குறிப்பிட்ட மாவட்டத்தை. எத்தனையோ பேர் அவர் இனிமேல் வரமாட்டார், நம்ம தான் இங்கே அப்படிங்கிற மாதிரிலாம் சில முயற்சிகள் நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனால் இப்போ நடந்துட்டு இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி நான் எங்கே இருந்தாலும், அதாவது செந்தில் பாலாஜி கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ நான் எங்கே இருந்தாலும் கரூர் அரசியலும் சரி, அல்லது நான் பொறுப்பாக இருக்கக்கூடிய கோவை அரசியலும் சரி, என்னை விட்டு எங்கேயும் போயிடாது அப்படிங்கிற மாதிரி ஜெயிலுக்குள்ளேருந்தே ஒரு ஸ்கெட்சு போட்டு கேண்டிடேட்டை செந்தில் பாலாஜி முடிவு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் அரசியல் விமர்சகர்களுடைய பார்வை. அதே போல் நம்ம சென்னைக்கு வந்தோம் அப்படின்னா தென் சென்னை தொகுதியில் சிட்டிங் எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு திமுக சீட் கொடுத்துருக்குறாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஆளுநராக இருந்த tamilisai soundararajan அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மறுபடியும் கட்சியில் சேர்ந்து தென் சென்னை தொகுதியில் போட்டியிடுறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் முன்னாள் எம்பி ஜெயவர்தன் வந்து நிற்கிறார். அதாவது முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன், அவர் தான் அங்கே கண்டெஸ்ட் பண்ணுறார். ஜெயவர்தன் வந்து இரண்டாயிரத்தி பதினாலில் ஏற்கனவே அதிமுக சார்பாக தென் சென்னை தொகுதியில் எம்பி ஆயிருந்தவர். போட்டிடுறவங்கெல்லாம் கொஞ்சம் பிரபலமானவங்க, முக்கியமானவங்க அப்படிங்கிற அடிப்படையில் தென் சென்னை தொகுதியும் ஒரு நட்சத்திர தொகுதியாக மாறி இருக்கிறது. நான் ஏற்கனவே கோயம்புத்தூரை பற்றி சொன்னேன், இப்போ தென் சென்னை. ஸோ இந்த மாதிரி பல இடங்களில் ஒரு முக்கிய முக்கியமான ஆட்கள்லாம் போட்டியிடுறாங்க. நீலகிரியை பொறுத்த வரைக்கும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பாஜக சார்பாக கண்டெஸ்ட் பண்ணுறாரு. அவர் கடந்த ஓராண்டாவே அங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா அவரை ராஜ்யசபா எம்பி ஆக்குனாங்க. உடனே அந்த நேரத்தில் என்ன பேச்சு வந்துச்சு அப்படின்னா, அதிமுக கூட்டணி இல்லை, அதனால முருகனை வச்சு ரிஸ்க் எடுக்க வேணான்னு சொல்லி பாஜக தலைமை வந்து அவரை மாநிலங்களவை உறுப்பினராக்கிட்டாங்க. ஸோ வேற ஒரு கேண்டிடேட் போடுவாங்க அப்படின்லாம் பேசப்பட்டது. திடீர்னு பார்த்தா முருகனையே கொண்டு வந்து அங்கே நிறுத்தியிருக்கிறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் சிட்டிங் எம்பி ஆ ராசா அங்கே கண்டெஸ்ட் பண்ணுறாரு. அதனால ஆ ராசா வர்சஸ் முருகன் அப்படின்னு வரப்போகுது. ஏன் இந்த முடிவை bjp எடுத்துச்சு அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுடைய ஃபார்முலாவே அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியே இதுதான். அதாவது கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு நினைக்கக்கூடிய இடங்கள்ல, அதாவது இந்த இடத்துல நம்ம கட்சி வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு நினைக்கக்கூடிய இடங்கள்லையோ அல்லது ஈஸியாக வின் பண்ணலாம் அப்படிங்கிற இடத்துலையோ நிச்சயமாக அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா நட்சத்திர வேட்பாளரை களமிறக்குவாங்க. நம்ம பல மாநிலங்களில் பார்த்துருக்கோம். திடீர்னு பார்த்தா மத்திய அமைச்சராக இருக்கிற ஒருத்தர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மாநிலத்துக்கு வருவார். மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வருவார். ஸோ இந்த மாதிரி ஒரு யுக்தியை பாஜக எப்போவுமே ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிரபலமான முகங்கள் குறைவு அப்படிங்கிற பார்வை இருக்குது. அதாவது மக்களிடம் செல்வாக்கு பெற்றவர்கள் பாஜகவில் குறைவு அப்படின்னு. இது வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஸ்டேட்மெண்ட்டாக அவங்களுக்கு தோணலாம். ஏன்னா நிறைய நடிகர்கள் வந்து பாஜகவில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி மக்களுக்கு அறிமுகமானவங்க இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்னு. வாக்கு வங்கி அரசியலை பொறுத்த வரைக்கும் முகம் தெரிந்தவராக இருந்தால் மட்டும் போதாது, எதிர்க்கட்சிகளுடைய வியூகங்களையும் சமாளிக்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த அடிப்படையில் முருகனை களமிறக்க இருக்காங்க. இந்த மாதிரி நாற்பது தொகுதிகள்லையும் சுவாரஸ்யங்களுக்கு குறைவில்லை. இதில் நம்ம ரெண்டாவதாக முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். அது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி. அவர் நான் பாஜக கூட்டணி கூட தான் போக போகிறேன் அப்படிங்கிறத முன்னாடியே தெளிவாக சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லை, அதிமுக மீட்போம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அணி அமைச்சு செயல்பட்டுட்டு வர்றாரு. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரெட்டையில எனக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஓபிஎஸ் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தில் அவங்க சார்பாக மனுவெல்லாம் கொடுக்கப்பட்டது, ரெட்டையிலையே எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதனால் என்ன பேச்சு வந்தது அப்படின்னா, ரெட்டையில வந்து யாருக்கும் கிடைக்காம முடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்லாம் பேசப்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸ்க்கு இரட்டை இலை கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்ததா சொல்கிறாங்க. அதன் பேரில் என்னடா செய்ய போறாரு அப்படின்னு பார்த்தா, பாஜக தரப்புல பேசாமல் எங்களுடைய தாமரை சின்னத்திலேயே நின்றுங்களேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் நான் அதிமுகவை மீட்பேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் எப்படி உங்கள் சின்னத்தில் வந்து நிற்க முடியும்? அதனால ஒன்று ரெட்டை இலையில் நான் நின்னா நிற்பேன், இல்லைன்னா சுயேட்சை சின்னத்தில் நின்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். ஸோ அந்த அடிப்படையில் ராமநாதபுரம் தொகுதி பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு ஒதுக்கப்பட்டிருக்குது.
அதிலே கூட ஒரு சின்ன ட்விஸ்ட் நடந்தது. annamalai அவர்கள் வந்து ப்ரெஸ்ஸை பார்க்கும்போது ஓபிஎஸ் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு அவரே சொல்லுவார். அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது நல்லா இருக்காதுன்னா ஒரு திருப்பத்தை எல்லாம் சொன்னார் அவர். திடீர் திடீர்னு ஒரு ரகசியம்லாம் வச்சார், சிதம்பரம் ரகசியம் மாதிரி. ஆனால் ஓபிஎஸ் தரப்பில் அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸை பார்த்து நாங்கள் ராமநாதபுரம் தொகுதியில் கண்டெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ்ஏ ராமநாதபுரம் தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்க போகிறாரு. அவருடைய மகன் தான் நிற்பார் அப்படின்னு பேசப்பட்டது. ஆனால் ஓபிஎஸ்ஏ இறங்கியிருக்கிறார். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, சமூக வாக்குகள், ஓபிஎஸ் சார்ந்திருக்கக்கூடிய சமூக வாக்குகள் ராமநாதபுரம் தொகுதியில் கணிசமாக இருக்குது. அதே போல் திமுகவை பொறுத்த வரைக்கும் சிட்டிங் எம்பியான நவாஸ் கனிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்தவர். கூட்டணிக்கு போன முறை அந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த முறையும் அந்த தொகுதியை வந்து முஸ்லீம் லீக்குக்கே கொடுத்துட்டாங்க. நவாஸ் கனி மேலே ஒரு அதிருப்தி இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற கணக்கு ஓபிஎஸ்க்கு இருப்பதாக சொல்லப்படுது. அதே போல் அதிமுகவில் பார்த்தோம் அப்படின்னா வேறு மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தரை கேண்டிடேட்டாக போட்டிருக்காங்க. ஸோ கட்சிக்காரர்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கும், அவங்க வந்து சந்தோஷமாக வேலை பார்க்க மாட்டாங்க. இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு மீனவர் சமூகத்துடைய வாக்குகளையும் வாங்கி நாம் ஜெயிச்சர்னா அப்படிங்கிற ஒரு கணக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இது வாழ்வா சாவா தேர்தல் இல்லை, ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தான் இது வந்து வாழ்வா சாவா தேர்தல். இதுல ஜெயிச்சா மட்டும்தான் தனக்கு ஆதரவு இருக்கு, செல்வாக்கு இருக்கு, மக்களுடைய பலம் இருக்கு அப்படிங்கிறத அவரால் நிரூபிக்க முடியும். அதனால வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்தில் ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறாரு. என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பார்ப்போம். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் நாளை நமதே நாற்பதும் நமதே அப்படின்னு அவங்க ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எல்லா கட்சியும் அப்படி தான் நினைக்கும். ஆளுங்கட்சிக்கு இது கௌரவ பிரச்சனையும் கூட. அதனால முதலமைச்சர் ஸ்டாலின் அண்மையில் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் கூட பயங்கர வார்னிங்லாம் கொடுத்துருக்கிறாராம். கண்டிப்பாக ஜெயிக்கணும், உங்களுக்கு கேண்டிடேட்டு பிடிக்குது பிடிக்கல, கூட்டணி கட்சி கொடுத்ததுனால வருத்தம் எல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் தாண்டி வெற்றி ஒன்று தான் நம்மளுடைய இலக்கு. அது மட்டும் இல்லை, வாக்கு வித்தியாசமும் அதிக அளவில் இருக்கணும். இது மட்டும் நடக்கலைன்னா நான் மாவட்ட செயலாளர்னு பார்க்க மாட்டேன், அமைச்சர்னு பார்க்க மாட்டேன், பொறுப்பாளர்னு பார்க்க மாட்டேன், இத்தனை வருஷமா கட்சியில் இருந்தாருங்கிறதை பார்க்க மாட்டேன், கடுமையான நடவடிக்கை எடுப்பேன், விளைவுகள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு ஒரு கடுமையான வார்னிங்கை கொடுத்துருக்கிறாரு. அதனால திமுக நிர்வாகிகள், சிட்டிங் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் தங்களுடைய தொகுதியில் கேண்டிடேட்டை வெற்றி பெற வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அதுக்காக ரொம்ப தீவிரமாக வேலை செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன இருந்தாலும் ஓபிஎஸ் தான் பாவம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் ஓடிட்டு இருக்குது.
அது எந்த அளவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. தேர்தல் முடிவுகள் தான் உண்மையில் யார் பாவம் அப்படிங்கிறத நமக்கு சொல்ல போகுது. கடந்த வாரத்தில் நடந்த இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டின் முக்கியமான கட்சிகளான திமுகவும் அதிமுகவும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பல முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி மூணு வாக்குறுதிகளை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய விளக்கம் என்ன தெரியுமா? திருக்குறளில் இருக்கக்கூடிய நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களை போல அவ்வளோ ஒரு முத்தான வாக்குறுதிகளை நாங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பர் அடிப்படையில் தான் நூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற எண்ணை தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய வாக்குறுதிகள் ரெண்டு பேருமே கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே முழுசாக போகாமல் ரெண்டு கட்சிகள் கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதிகளில் எதெல்லாம் ஒன்றா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். ஆளுநர் நியமனத்தில் முதல்வருடைய கருத்தை கேட்க வேண்டும் அப்படின்னு ரெண்டு கட்சியுமே சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னால் கடந்த சில ஆண்டுகளாக ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையிலான மோதல் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. அப்படி இருக்க பட்சத்தில் மாநிலத்தின் உரிமையை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு ரெண்டு கட்சிகளுமே நினைக்கிறாங்களோ அல்லது நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக புரிஞ்சிக்க வேண்டிய வகையில் இருக்குது இந்த வாக்குறுதி. அப்புறம் திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டியில் திருத்தம் கொண்டு வருவோம். அதாவது இந்தியா கூட்டணி அரசு மத்தியில் அமையும் போது தற்போது இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி வரியில நாங்கள் வந்து அந்த முறையில் திருத்தங்களை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் சம அளவில் திட்டங்கள் கிடைக்கிறதுக்கு நாங்கள் வந்து வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்போ நமக்கு பிரச்சனை இருக்கு இல்லையா, இந்த மாநிலத்துக்கு அதிகமாக நிதி கொடுத்துட்டாங்க, இந்த மாநிலத்துக்கு கம்மியாக கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது. அதனால அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு ஈக்குவலாக கொடுக்கறதுக்கான திட்டங்களையும் சரி நிதியையும் சரி நாங்கள் வலியுறுத்துவோம். குறிப்பாக நிதியை தாண்டி திட்டங்கள், ஏன்னா இந்த மாநிலத்துக்கு அதிக திட்டங்கள் போகுது, எங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இது இன்னைக்கு இல்லை, அண்ணா காலத்துலேருந்தே இருக்குது. அண்ணா அவர்களே சொல்லியிருக்கிறாரு, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு. அந்த அடிப்படையில் சம அளவிலான திட்டங்கள் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் வலியுறுத்துவோம்னு அதிமுக தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் முக்கியமானது, ஒவ்வொரு தேர்தலாக இப்போ சமீப நாட்களாக பார்த்தோம்னா இந்த வாக்குறுதி நிச்சயமாக இருக்குது. திமுக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீட் தேர்விலேருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலிலேயே சொல்லப்பட்டது. அப்போ அந்த கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி அவர்கள் வந்து அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் மட்டும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் என்ன செய்கிறோம் பாருங்கள், கண்டிப்பாக நீட்டை ஒழிச்சிருவோம் அப்படின்லாம் சொன்னார். அப்புறம் அது தொடர்பாக தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றாங்க, கையெழுத்து இயக்கம்லாம் நடத்துனாங்க. இப்போ மறுபடியும் அந்த வாக்குறுதியை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு வந்து எங்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்கலை, அதனால இந்தியா கூட்டணி அரசு அமையும் போது நிச்சயமாக நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு பெற்று தருவோம் அப்படின்னு திமுக சொல்லியிருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க இதில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்க. அதாவது நீட் தேர்வுக்கு மாற்றாக இன்னொரு தேர்வை கொண்டு வர்றதுக்கு வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு கட்சிகளும் ஒன்றா கொடுத்துருக்கிற வாக்குறுதி அப்படின்னு பார்த்தோம்னா, நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமான இன்னொரு விஷயம், சிலிண்டர், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சமையல் எரிவாயு உருளை தமிழில் சொல்லணும்னா, அந்த சிலிண்டருடைய விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும்னு திமுக ரொம்ப ஒரு கவர்ச்சிகரமான வாக்குறுதி அப்படின்னு இதை சொல்லலாம். ஏன்னு சொன்னால் எல்லா வீட்லேயும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே சிலிண்டர் பயன்பாடு இருக்குது. அது மட்டும் இல்லை, சிலிண்டர் விலை உயர்வு வரும்போதெல்லாம் இந்த குடும்பங்கள் வீட்டில் அடுப்பு எரியறதுக்கு முன்னாடி வயிறு எரியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் பணக்காரங்களை விட்டுருங்க, நடுத்தர மற்றும் ஏழை மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த சிலிண்டர் விலை உயர்வு ஒரு பெரிய பாதிப்பு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது வந்து ஒரு மிகையான விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட இப்போ சிலிண்டர் விலை ஆயிரம் ரூபாயை தாண்டி விற்கப்படுது. சமீபத்தில் மத்திய அரசாங்கமே அதனுடைய விலையை குறைச்சாங்க. மகளிர் தினம் வந்தப்ப பிரதமர் அவர்களே அந்த அறிவிப்பை வெளியிட்டார், சிலிண்டர் விலையை நான் குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூட இது தேர்தலுக்காக நடத்தப்படக்கூடிய நாடகம் அப்படின்னு எதிர்க்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்ணாங்க. இந்த நிலைமையில பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு, அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டத்தில் என்ன விலையில சிலிண்டர் இருந்ததோ அந்த அரவுண்ட் அதை சுற்றி அந்த விலை கொண்டு வரப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் ஐநூறு ரூபாயா ஆக்குவோம் அப்படின்னு திமுக தரப்புல வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஆறு சிலிண்டர் வந்து இலவசமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க மக்களுக்கு. அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், அதுக்காக நாங்கள் வலியுறுத்துவோம் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, பெட்ரோல் டீசல் சிலிண்டர் இதோட விலையெல்லாம் மத்திய அரசே நிர்ணயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அதிமுக தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது பண்ணியிருக்கிறாங்க. டெல்லியில் அமல்படுத்தப்பட்ட புதிய மதுபான கொள்கை அந்த விஷயத்தில் முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற புகாரில் arvind kejriwal கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இதே விவகாரத்தில் தெலங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதாவும் கைது செய்யப்பட்டாங்க. அதைத் தொடர்ந்து கெஜ்ரிவாலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க, இல்லை இது சட்ட நடவடிக்கைன்னு மத்திய அரசு சொல்லுது. இந்த விவகாரம் என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல தமிழ்நாட்டில் நடந்த இன்னொரு முக்கியமான விஷயம், முன்னாள் அமைச்சர் அதிமுகவை சேர்ந்த திரு விஜயபாஸ்கருக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியிருக்கிறாங்க. ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அவருடைய வீடு உள்ளிட்ட இடங்கள்ல ஐடி சோதனை பண்ணியிருக்கிறாங்க, தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிலையில திடீர்னு பார்த்தா இடி போய் சோதனை பண்றாங்க. இது வந்து அதிமுக வந்து பாஜக கூட்டணிக்கு போகல, அதனாலதான் இந்த ரெய்டு அஸ்திரங்கள் அந்த கட்சியை நோக்கி வீசப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா அதே நேரத்துல இல்ல இல்ல இது ஏற்கனவே நடந்த சோதனைகளின் தொடர்ச்சி அப்படிங்கிற பார்வையும் முன்வைக்கப்படுது. இந்த நிலைமையில Vijayabaskar மீதான சொத்து குவிப்பு வழக்குடைய எஃப்ஐஆரை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இடி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதை கையில் வாங்கிட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. விஜயபாஸ்கர் விஷயத்தில் ஏதாவது ஒரு பெரிய திருப்பங்கள் வரும் நாட்களில் ஏற்படலாம், ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அவர் மேலே குட்கா விவகாரம் இருக்குது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது பணப்பட்டுவாடா செஞ்சார் அப்படிங்கிற புகார்களும் இருந்தது. அது தொடர்பான ஆதாரங்கள் வந்து அங்கேருந்து ஐடி சோதனையில் கைப்பற்றப்பட்டதாகலாம் அந்த நேரத்தில் சொல்லப்பட்டது. இப்படி தொடர்ந்து கடந்த சில ஆண்டுகளாக விஜயபாஸ்கரை சுற்றி சர்ச்சைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஜெயலலிதா அவர்களுடைய மரண விவகாரத்திலையுமே வந்து விஜயபாஸ்கருடைய பெயர் அடிபட்டது. அதாவது ஆறுமுகசாமி ஆணையம் கொடுத்த பரிந்துரையில் விஜயபாஸ்கர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பரிந்துரையும் கொடுக்கப்பட்டது. இப்படி விஜயபாஸ்கரை சுற்றி நிறைய சர்ச்சைகள் இருக்கிறதுனால இந்த விஷயம் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கடைசியாக கடந்த வாரத்தில் நடந்த முக்கியமான அரசியல் நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம்னா அமைச்சர் பொன்முடியுடைய பதவியேற்பு. சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கும் அவருடைய மனைவிக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதை எதிர்த்து அவர் உச்சநீதிமன்றத்தில் சேலஞ்ச் பண்றாரு, மேல்முறையீடு போறாரு. அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் பொன்முடிக்கான கன்விக்ஷனை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், அதாவது பொன்முடி குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை நாங்கள் வந்து நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அவர் குற்றவாளின்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்ததோ அதே நிலைமை வந்து விடுகிறது. அதோட தொடர்ச்சியாக அவருக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கணும்னு கவர்னருக்கு முதலமைச்சர் பரிந்துரை கொடுக்குறாரு. ஆனால் கவர்னர் வந்து அதை ஏற்றுக்கலை. அதுக்கு பதிலாக அவர் என்ன சொல்லிட்டாரு, அவர் நிரபராதிங்களாம் நீதிமன்றம் சொல்லலை, கன்விக்ஷனை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, அதனால நான் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. உடனே அதுக்கு எதிராக இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. போனால் நீதிபதிகள் வந்து கொஞ்சம் இந்த விவகாரத்தில் டென்ஷன் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆளுநருக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்தாங்க. நாங்களே கன்விக்ஷனை நிறுத்தி வச்ச பிறகு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, நீங்கள் என்னதான் செஞ்சுட்டு இருக்கீங்க, ஆளுநர் என்ன வேலை தான் பார்த்துட்டு இருக்காருன்னா நீதிபதிகள் கேட்டாங்க. இப்படி உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்த பிறகு ஆளுநர் பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டாரு. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, முதலமைச்சர் பிரச்சாரத்தை தொடங்குறாரு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்காக. அதுக்கு கொஞ்சம் முன்னாடி ராஜ்பவனில் பதவி பிரமாணம் அந்த நிகழ்ச்சி நடக்குது. அங்கே போயிட்டு முதலமைச்சர் ஆளுநர்கிட்ட சொன்னாரா நிகழ்ச்சி முடிந்த பிறகு, நான் இங்கேருந்து நேராக வந்து பிரச்சாரத்துக்கு தான் போகிறேன், என்னுடைய பிரச்சாரத்தையே ராஜ்பவன்லேருந்து தான் நான் தொடங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு ஆளுநர் அவர்கள் வந்து ஓ அப்படியா, வாழ்த்துக்கள் அப்படின்னாரா, அதாவது பெஸ்ட் ஆஃப் லக் அப்படின்னு சொன்னாராம். ஸோ அதை வந்து பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதல்வர் அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லி ராஜ்பவனில் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த பயணம் டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகை வரைக்கும் போகும், அதுக்கு நீங்கள்லாம் ஆதரிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. வரும் வாரங்களில் இதே மாதிரி என்னெல்லாம் அரசியல் நிகழ்வுகள் நடக்குதோ அந்த முக்கியமான விஷயங்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.